உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவு எது, உடல் சூட்டை குறைக்கும் உணவு எது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த ஆரோக்கிய குறிப்பில் வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உடல் சூடு அதிகமாக இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான சில அறிகுறிகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த உடல் சூடு அப்படிங்கிறது சூடாக இருக்கும் வரைக்கும் எந்தவித பாதிப்புகளுமே ஏற் ஏற்படாதுங்க. உடல் வெப்பநிலைக்கு ஏற்றவாறு இல்லாமல் அதிகமாக வெப்பத்தை தரும் பொழுது தான் உடலில் பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஸ்மார்ட் ஃபோன்களை அதிகமாக உபயோகப்படுத்தினாலும் கணினியில் வேலை செய்கிறவங்களுக்கும் உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டில் அறிகுறிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பல பாதிப்புகள் ஏற்படுறதும் பார்க்கலாம். இப்போ இந்த உடல் சூ உஷ்ணம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உடல் இயக்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒன் ஒன்று தான். நம் உடலில் உள்ள உறுப்புகள் சீராக இயங்குறதுக்கும் ஜீரண வேலைகள் வந்து சரியாக நடக்கிறதுக்கும் முக்கியமான ஒன்றா வெப்பம் தேவைப்படுது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக காணப்படக்கூடிய உடல் உஷ்ணம் உடலுக்கு பல பாதிப்புகளையும் தரக்கூடியதாக இருக்குதுங்க. நம்ம உடலானது வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறத அடிப்படையில தான் இயங்குது. இதுல பித்தங்கள் அதிகரிக்கும் போது உடல் சூடு ஏற்படுது. உடல்ல அதிக சூடு ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் நாம் அன்றாட வாழ்க்கையில உண்ணக்கூடிய சில உணவுகள் தான் இதுக்கு முக்கிய காரணம். உங்களோட உடல்ல வந்து சூடு அதிகமாச்சுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல அதிகமான சூடு ஏற்படும் போது பித்தப்பையில பாதிப்புகள் ஏற்படும். அதோட கல்லீரல்லையும் பாதிப்பு ஏற்படும். உடல் சூடு அதிகரிக்கும் போது கண்கள்ல எரிச்சல், வாய்ப்புண்ணு, தூக்கமின்மை, வயிற்று வலி, குமட்டல் இது போன்ற சாதாரண அறிகுறிகள் ஏற்படும். இது போன்ற பாதிப்புகள் ஏற்படும் பொழுதே அதை சரி செய்யறது நல்லது. உடல் சூடு இன்னும் அதிகமாக அதிகரிக்கும் போது மஞ்சள் காமால, மலச்சிக்கல், வயிற்று எரிச்சல், சிறுநீரக எரிச்சல், சிறுநீரக தாரை எரிச்சல், மூல நோய், மலக்குடல் எரிச்சல் இதெல்லாம் ஏற்படும். மாதவிலக்கு நாட்கள்ல உடல் சூடு அதிகரிக்காம பார்த்து கொள்வது நல்லதுங்க. இல்லைன்னா வெள்ளைப்படுதல் இதெல்லாம் வந்து பிரச்சனை ஏற்படும். சரி, இந்த உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த சமயத்துல அந்த உணவுகள் எல்லாம் நம்ம குறைச்சிக்கலாங்க.
உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவுகள் அப்படின்னு எடுத்துட்டா புளிப்பு, உப்பு, காரம் இந்த மாதிரி உணவுகள் வந்து அதிக அளவு சாப்பிடும்போது உடல்ல அதிக அளவு உஷ்ணம் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, டீ, காப்பி, கருவாடு, புளித்த மோர், வினிகரு, இந்த ஊறுகாய் இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடும்போது உடல்ல சூடு ஏற்படுது. மது பழக்கம், புகைப்பழக்கம் இதெல்லாமுமே உடல்ல அதிக சூட்டை ஏற்படுத்துது. உடல் சூட்டை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல அதிகமாக சூடு ஏற்படும் போது நீர் சத்துக்கள் அதிகமாக நிறைந்த காய்களான புடலங்காய், வெள்ளரிக்காய், வெண்பூசணி, முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிகள்லாம் உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இளநீர் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி கீரை வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி கீரைகளை உணவில் எடுத்துக்கொள்றது உங்கள் உடல் உஷ்ணங்களை வந்து கட்டுப்படுத்த உதவும். உடல் சூட்டை தணிக்க சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, நாத்தம்பழம், இந்த நாத்தங்காய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. உடல் முழுவதுமே வந்து ஏற்படக்கூடிய சூட்டை தணிக்கிறதுக்கு வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் நல்லா தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு உணவுகள் அப்படின்றதையும் பார்த்தோம். சில பேர் வந்து தண்ணி வந்து அதிகமாக இந்த டைமில் வந்து நம்ம குடிப்போம். அப்போ இந்த தண்ணி குடிக்கும்போது சில விஷயங்களை இதோட நீங்கள் கலந்து குடிச்சிங்கன்னா உங்கள் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய அதிக வெப்பநிலையை இந்த காரமான ஒரு உடல் சூடு, இந்த காரமான உணவுகளை சாப்பிட்றதும் நமக்கு உடல் சூடு வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து நம்ம முகத்தில் பருக்கள் வர்றதுக்கு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதை தடுக்கிறதுக்கு ரோஜா இதழ்கள் இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு ரோஜா இதழ் இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் குடிக்கிற தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. இதை வந்து நை எப்படி வந்து கலந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கையளவு நாட்டு ரோஜா இதழ்களை மட்டும் தனியாக எடுத்துருங்க. அந்த காம்பெல்லாம் வந்து போடாதீங்க. அந்த இதழ்களை மட்டும் எடுத்து நல்லா வந்து அலசிட்டு நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அந்த தண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த ரோஜா இதழ்களை அதில் போட்டு நைட்டு முழுவதுமே அப்படியே ஊற விட்டுருங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை மறுநாள் காலையில் எடுத்து குடிங்க. அந்த தண்ணி எந்த அளவுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வருதோ அவ்வளோவும் தண்ணியும் நீங்கள் குடிச்சிருங்க. ஒரே டைமே குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கு குடிக்கலாம். இல்லைங்க எனக்கு நாட்டு ரோஜாலாம் வந்து கிடைக்காது அப்படின்றவங்க வந்து ரோஜா இதழில் வந்து இயற்கையாகவே வந்து குளிர்விக்கும் பண்புகள் இருக்குங்க. இதை நாம் தண்ணீரோட சேர்த்து அருந்தும் போது உடல் சூடு குறையுது. அது மட்டும் இல்லாமல் உடல்ல வெப்பநிலை அதிகரிக்கும் போது உடல்ல வீக்கம் மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தோன்றும். இதை தடுக்க இந்த ரோஜா இதழ் தண்ணீர் ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. இந்த ரோஜா இதழ் தண்ணீர் ஒருவேளை இந்த பயனை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒருவேளை இந்த தண்ணீரை குடிக்க முடியல அப்படின்னா குங்குமப்பூ தண்ணீர் குடிங்க. அது எப்படி வந்து ரெடி பண்ணும், அதனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ இதழ்களை தண்ணீரில் கலந்து நைட்டு முழுவதும் நீங்கள் எப்படி வந்து ரோஜா பூ இதழை வந்து போட்டு நீங்கள் ஊற வச்சிங்களோ அதே மாதிரி குடிக்கிற தண்ணியில் உங்க தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் குங்குமப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும். போட்டு நீங்கள் வந்து நைட்டு முழுவதுமே நல்லா ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை மறுநாள் காலையில் எடுத்து குடிக்கணும். இந்த மாதிரி செய்யறது மூலமாக வெயில்னால ஏற்படும் உடல் சூடு குறையுங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமப்பூ குங்குமப்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இதை தண்ணீரில் கலந்து குடிக்கிறது மூலமாக உடல் சூடு தணியறதோட சரும நிறம் வந்து சீராகவும் வந்து இருக்குங்க. அடுத்து இது வந்து நன்மைகள். இது உங்களால் முடிஞ்சால் குடிங்க. ஒருவேளை இதுவும் உங்களால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தண்ணியை குடிங்க, வெந்தய தண்ணீர். இந்த வெந்தய தண்ணீர் எப்படி பயன்படுத்தணும், இதோட பயன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உடல் சூடு குறைய தண்ணீரில் கொஞ்சம் வெந்தயத்தை சேர்த்து குடிக்கலாம். இல்லைன்னா வெந்தயத்தை இரவு முழுவதுமே தண்ணீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் குடிக்கலாம். இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தில் நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. வெந்தயம் ஒரு குளிர்ச்சியான மருத்துவ பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது நம்மோட உடல்ல ஏற்படும் பல்வேறு உடல் சூட்டு பிரச்சனையை தீக்குதுங்க. அதனால இந்த வெந்தய தண்ணியை கண்டிப்பா எல்லாருனாலையும் வந்து பயன்படுத்த முடியும். ஆஹ் இன்னொரு தண்ணியும் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த வெந்தய தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த கருவேப்பிலை தண்ணியை வந்து நீங்க குடிக்கலாம். இதை எப்படி நீங்க வந்து தயார் பண்ணணும், இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா வந்து கருவேப்பிலை வந்து எடுத்து அந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பொடி வந்து நீங்கள் வீட்லேயே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிள் தாங்க. கருவேப்பிலை வந்து வாங்கிட்டு வந்து அதை குச்சியிலேருந்து உருவி நல்லா தண்ணியில் அலசி வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு காட்டன் துணி விரித்து அது மேலே இந்த தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே இலைகளை வந்து பரப்பி வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது நிழல்லே நல்லா காய விட்டுருங்க. அது நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து ஒரு மிக்சிலேயோ இல்லை கைகள்னாலேயே போட்டு நீங்கள் நசுக்குனீங்கன்னா கூட அது அப்படியே நொறுங்கிடும். இதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம கருவேப்பிலை பொடி வந்து நீங்கள் கடைகளில் வாங்கும்போது அது வந்து சுத்தமான கருவேப்பிலையா இல்லை வந்து அழுகி போச்சா அதெல்லாம் பார்ப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால இப்போ நம்ம வீட்டில் ப செய்யும்போது கொஞ்சமாக செய்வோம், ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக செய்வோம். அதனால் இந்த கருவேப்பிலை பொடியை வந்து தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டு வர்றதன் மூலமாக உடல் சூடு தணியறதோட முடி உதிர்தல் பிரச்சனையும் நீங்கும். இந்த இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த வெய்ய காலத்தில் இந்த கருவேப்பிலை தண்ணி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த வெய்ய காலத்தில் தான் முடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக வந்து இருக்கும். உங்களுக்கு முடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை வந்து குளிர்ச்சியான விளைவை தான் வந்து நமக்கு தரும். இதை நாம் தண்ணீரோடு சேர்த்து குடிக்கிறது மூலமாக உடல் குளிர்ச்சியாக இருக்கிறதோட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இந்த சமயத்தில் உடல் வந்து குளிர்ச்சி ஏற்படுது பார்த்தீங்களா? இந்த குளிர்ச்சி ஏற்படுறதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சமமான வெப்பநிலையை வந்து வைக்கும். நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதிக உடல் சூடு நமக்கு நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறிடும். இந்த வீடியோ உங்கள் தகவல் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.